அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான அவருக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த மீனவர்கள் சம்பந்தமான விஷயமும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த கடல் வளத்தை பாதுகாக்கின்ற அமைப்புகளோடு எங்களுடைய வடபகுதி வடகிழக்கு பகுதி மக்களினுடைய மீனவர் பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்களும் பேசியிருக்கிறார். இந்த விஷயங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்க தோழன் ரதன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு இன்றும் பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. இங்கும் எங்களுடைய தமிழர்களினுடைய பிரச்சனைகள் அல்ல தமிழ் மக்கள் அன்றாடம் நோக்குகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக இன்று பேசப்பட்டது மட்டுமில்லாமல் தலைவர் அவர்களினுடைய வீடு கட்டுவதற்கு அனுமதி தருவதாக என்பிபி அரசாங்கம் சொன்ன விஷயத்துக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு தகுந்த பதிலை கொடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாங்கள் நாட்டை கட்டியவர்கள், எங்களுக்கு வீட்டை கட்டுவதற்கு நீங்கள் அனுமதி தருவதா அப்படின்ற வகையில பாராளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களினுடைய ஊழல்கள் சம்பந்தமான தகவல்களை பாராளுமன்றத்தில் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட விஷயங்களும் சம்பந்தமாக டாக்டர் இன்று சபையில வந்து முன்வச்சிருந்த விஷயங்களும் இன்று காணக்கூடியதாக இருக்கிறது இன்றைய அமர்வுகள்ல. அது மட்டுமில்லாமல் யாரோ பெற்ற வெற்றியை யாரோ கொண்டாடுவது, யாரோ கொண்டு வந்த நாட்டினுடைய ஒரு ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை யாரோ கொண்டாடுவது, இப்படியான விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற சபாநாயகர் செஞ்ச ஊழல் விஷயங்கள், அதுக்கு பின்னாடி இருந்து கொண்டு ஒவ்வொருவரும் பேசுகின்ற விஷயங்கள், இவ்வாறான சம்ப சம்பாஷணைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால பேசப்பட்ட விஷயங்களாக காணப்படுகின்றது. அதுல ஒரு சில ஊடகங்கள்ல பார்க்கின்ற பொழுது ஒரு சில ஊடகங்கள்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை இன்றும் பாராளுமன்றத்தில் வந்து தரக்குறைவாக பேசினார் அப்படின்னு சொல்லி தலையங்கங்கள் இடப்பட்டு செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எங்க போய் முட்டுவது, எங்க போய் மோதுவது என்று தெரியவில்லை. எவ்வளவோ பேர் எவ்வளவோ செய்கின்ற பொழுதும் இன்னமும் அதனை வெளியில கொண்டு வர தெரியாமல் தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் நீதிக்காக பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற சபையில குரல் கொடுக்கின்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு சில ஊடகங்கள் தங்களுடைய இலாப நோக்கத்துக்காக, லாப இச்சைக்காக அவங்க அசிங்கப்படுத்துகின்ற மாதிரியான தலையங்கங்களை போட்டு வீடியோக்கள் பகிர்கிறார்கள். அதுவும் வந்து அந்த ஊடகங்களுக்கு வந்து வருமானத்துக்காக செய்யப்படுகின்ற விஷயங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றும் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயங்கள் என்ற சமூக ஊடகங்களில் பரபரப்பாக காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நேற்று நேற்று முன்தினம் வந்து இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய ஆசிய கண்டம், ஆசியாவில் இருக்கின்ற கடல் பரப்புகளை பாதுகாக்கின்ற அமைப்புகள் அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் வந்து எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் படுகின்ற கஷ்டங்கள், அவர்கள் படுகின்ற துன்பங்கள், இவற்றை இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான் நினைக்கிறேன் டாக்டர் சொல்லின விஷயம் வந்து ஆந்திராவா அங்காளி பகுதி எங்கே ஒரு பரப்பில் இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களோடு இது சம்பந்தமாக தெளிவுபடுத்தியமை சம்பந்தமாக சொல்லப்பட்டது. குறிப்பாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் அன்றாடம் தங்களுடைய வாழ்க்கையை போ போக்குவதற்காக, அவங்களுடைய வாழ்க்கையை போராடி ஓடுவதற்காக தொழிலாக கொள்கின்ற இந்த வடபகுதி மீனவர்களுடைய தொழிலை வந்து இந்தியர்கள் வந்து ரோடர் படகுகளின் ஊடாக இங்கே இல இந்தியாவுக்குள்ள வந்து அங்கே மீன்களை பிடித்துக்கிட்டு போகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுட்டி காட்டியது மட்டுமில்லாமல் வடபகுதிக்குள்ள வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து போதை வசதி எதுவுமே உள்ளே வர முடியாத அளவுக்கு வந்து தடைகளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அத்தனையும் நிரந்தரமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மக்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே இலகுவாக வரப்படுகிறது. குறிப்பாக இந்த கேரளா பகுதியிலிருந்து இந்த கேரளா கஞ்சா வடபகுதியின் ஊடாக கடத்தப்படுகிறது. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் சுட்டி காட்டியிருந்தார். ஆனால் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக தங்களுடைய பகுதி மீனவர்கள் தாங்கள் வாழ்வதற்கான வாழ்வாதார பிரச்சனைகள் அது சம்பந்தமாக அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாது. அது மட்டும் அதனால தான் அவர் இங்கால வந்து மீன் பிடிக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களும் இது சம்பந்தமான நாட்டுகளுக்கு இடையிலான சந்த ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதனை வந்து எப்படி சுமூகமாக தீர்ப்பது அது சம்பந்தமாக எதிர்வருகின்ற காலங்களில் யோசிக்கிறோம் அப்படியான கருத்துக்களும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது சம்பந்தமாக டாக்டர் ஏற்கனவே தன்னுடைய வலையொலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார் அப்படின்றதுல இந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்று பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் பயணம் அப்படின்னு சொன்னால் இந்த அரசியலில் இப்போ பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஒரு தமிழரசு கட்சியில பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு தமிழ் மக்களுக்காக என்ன செய்தார் அப்படின்றதை கடந்து தன்னுடைய குடும்பத்தினுடைய வருமானத்தை அல்லது தன்னுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சியை முன்னேற்றி கொண்டு சென்றார் அப்படின்றதன் அடிப்படையில் வந்து இப்போ ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பேசப்படுகின்ற ஒரு பேசு பொருளாக இருக்கிறார். இனி வருகின்ற காலங்களில் அவர் தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியில் இருப்பாரா, இல்லை வேறொரு கட்சியை அமைச்சு தன்னுடைய வழியை வேறு வழியில பார்ப்பாரா, இன்னமும் தம் வட வடபகுதி என்றதை விட கிளிநொச்சி மக்களை ஏமாற்றி தன்னுடைய வருமான இருக்கையை கூட்டுவாரா அப்படின்ற விஷயமும் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பாக இவர் இந்த வடபகுதி இந்தியாவுக்கு சென்று அங்கே வன்னி பகுதியில் இருக்கின்ற காணிகளை விற்று அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இவர் வித்துட்டார், அதற்கான பணங்களை வேண்டி தன்னுடைய மகனின் ஊடாக வேண்டினார் அப்படின்ற ஊழல் விசாரணைகள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் முன் வச்சது மட்டுமில்லாமல், அது மட்டுமில்லாமல் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்தார்கள். இது இப்படியே இருக்கின்ற பொழுது தமிழரசு கட்சிக்குள்ள வந்து நான் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழரசு கட்சிக்குள்ள இப்ப தலைமை போட்டி யார் அப்படின்றதை விட த தமிழரசு கட்சிக்குள்ள வந்து பெரிய ஒரு குழப்ப நிலையில வந்து எல்லாருமே சின்ன பின்னமாகி போய் நிற்கின்ற விஷயமும் காணக்கூடிய இருக்குது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் அது மட்டுமில்லாமல் சுமந்திரன் இருவருமே இணைந்து அந்த கட்சியை கொண்டு போவதாக அல்லது அந்த கட்சியை நாசமாக இருப்பதாக இன்னொரு பக்கம் பேசப்படுகிறது. அது பார்க்க போகின்ற பொழுது அவர்களுடைய கட்சிக்குள்ள இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே வந்து அதை வழிமொழிவது போலத்தான் நிறைய ஊடகங்கள்ல அவருடைய கருத்துக்களும் வந்து காணக்கூடிய இருக்குது. குறிப்பாக சி வி கே சிவஞானம், அதே மாதிரி சுமந்திரன், சாணக்கியன் இந்த மூவரும் இந்த தமிழரசு கட்சியை வந்து தமிழர்களினுடைய அரசியலை தலைகீழாக மாற்றி விட்டார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்றும் சமூக ஊடக பரப்பில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னமும் பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் இருக்கணுமா அப்படின்ற கேள்விக்குறியும் இங்கே இன்னொரு விஷயமாக முன்வைக்கப்படுகிறது. என்ன சொன்னால், ஸ்ரீதரன் அவர்கள் இந்த அரசியல் பயணத்திலிருந்து விலகிவிட்டு அல்லது இந்த அரசியலிருந்து அவர் விலகி போகலாம், இந்த இருபது வருடங்களாக அவர் உழைத்த உழைத்தது போதும், இன்னும் இன்னொருவருக்கு அதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கலாம் அப்படின்னு. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வீடு செல்வராக இருந்தால் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இங்கே எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. அதை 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 நோக்கித்தான் சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் இப்பொழுது இருக்கிறது. இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வைக்கப்பட்ட அஜெண்டாவின் அடிப்படையில தான் இந்த சுமந்திரன் அவர்களுடைய சாணக்கியன் அவர்கள் இருவருமே சேர்ந்து இந்த தமிழரசு கட்சியை தமிழ் மக்களை பிரித்தார்கள் அப்படி என்ற ஒரு விஷயமும் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இப்ப சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த சமூக ஊடகத்துல பார்க்கிறதை தவிர்த்து இன்னும் ஒரு விஷயம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறது. புலம்பெயர் தேசத்திலிருந்து இதுவரை காலமும் தமிழ் மக்களினுடைய ஏக ஏகாபத்திய அரசியல் கட்சி அப்படி என்று சொல்லப்பட்ட தமிழரசு கட்சி அல்லது அதுக்காக இன்று வரை உழைத்தவர்கள் புலம்பெயர் தேசத்திலும் சரி அதற்கான எதிர்ப்புகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இனி வருகின்ற காலங்களில் தமிழர்களுக்கான எந்த ஒரு அரசியல்வாதியை இங்கு தீர்மானிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதுக்காகத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. நீங்கள் இதுவரை காலமும் இப்படியானவர்களை நம்பி நீங்கள் இனியும் வந்து வாக்களிக்க போகிறீர்களா அப்படின்றதை வந்து நீங்கள் தான் தீர்மானிக்க வேணும். இதில் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து அவர் விலகாத பட்சத்தில் பாராளுமன்ற சீட்டுக்கு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக சுமந்திரன் அவர்கள் வராத பட்சத்தில் வந்து அவர்களும் டாக்டர் ராமநாதன், அதாவது வந்து சுமந்திரன் வராவிட்டால் இங்கே க அடுத்த முதலமைச்சர் போட்டி அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் சுமந்திரனுக்கும் இடையில வந்து கடுமையான போட்டிகள் நிலவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதுவும் இன்னொரு பக்கம் பேசுபொருளாக இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களில் சுமந்திரனை வடபகுதி மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது அதுவும் இல்லை அப்படின்றதுல வந்து உண்மையான விஷயம். ஆனால் வடபகுதி மக்கள் அல்லது வந்து தமிழர்கள் வந்து சுமந்திரன் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்திலும் அவர் இப்பொழுது அண்மை காலங்களாக சிங்கள அரசுக்கு எதிராக, அனுர அரசுக்கு எதிராக தன்னுடைய பிரச்சாரங்களையும் வந்து மேற்கொள்வதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நிஜ அரசியலை அல்லது மக்களுக்கான உண்மையான அரசியலை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாடசாலை பிள்ளைகளுக்கு வந்து பாடம் புகட்டுவது போல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது அல்லது இந்த இதுவரை காலமும் தமிழர்களை ஏமாற்றிய இந்த அரசியல்வாதிகளுக்கு வாதிகள் எப்படி தமிழர்களை ஏமாற்றினார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் தெளிவாக தெளிவுபடுத்தி கொண்டு சின்ன பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டுவது போல சொல்லி சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதை மக்கள் புரிந்து கொள்வார்களா இல்லை அடுத்த கட்டம் நட நோக்கி என்ன நகர போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.